ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், கதைகளை படிப்பதில் மட்டுமல்ல கேட்பதிலும் அலாதி இன்பம் தரும். என்னுடைய நேரடி அமேசான் புத்தகமான வண்ணமாய் பொங்குதே என்னுள்ளே கதையை வாசிப்பது நான் உங்க மேகவாணி. கதைகளை தொடர்ந்து கேட்க மேகவாணி ஆடியோ கதைகள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். அத்தியாயம் 1. ஆகாசத்தின் எதிரொலிப்பாய் ஆகாய நீளம் பெற்ற சமுத்திரம் போல ஆடவனின் நேசத் தூரிகையில் அவளுமாயிராள் வண்ண காகிதமாய். வாகனத்தின் இரைச்சலுடன் சென்னையின் நண்பகல் வெயில் சுட்டெரித்தது. ச்சே, டூ ஹாட், இதுக்கு தான் சொன்னேன் கேப்ல போகலான்னு, நீ கேட்டியா என்று அதிதியை திட்டிக் கொண்டிருந்தாள் அவளது உயிர் தோழி திலோத்தமா. கூடவே ஸ்கூட்டி பெப்பின் ஹேண்ட்பாரில் கையை வைத்து எரிச்சலுடன் நெற்றியை பிடித்தவளுக்கு பச்சை சிக்னல் விழுவதில் தாமதமானதால் இன்னும் கடுப்பு ஏறியது. பின்னால் அமர்ந்திருந்த அதிதியோ, ஆவடியிலிருந்து அடையாருக்கு கேப் பிடிச்சா சொத்ததான் எழுதி வைக்கணும் திலோ என முணுமுணுத்திட, அதுக்காக கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் என்னை வண்டியை ஓட்ட விட்டதெல்லாம் ரொம்ப டூ மச் அதிதி, வண்டி மட்டும் தண்ணியிலையா ஓடுது, அதுக்கும் பெட்ரோல் போடணும்ல என்றாள் முறைப்புடன். கேப் பிடிக்கிற காசுக்கு பெட்ரோல் போட்டு திரும்ப வீட்டுக்கே போயிடலாம் திலோ என சமன் செய்தவளிடம் உன்னை வச்சுக்கிட்டு என்று பல்லை கடித்தாள் திலோத்தமா. சரி சரி புலம்பாத, எல்லாம் நம்ம எதிர்காலத்துக்காகத்தானே என்றதில், நம்ம எதிர்காலமா? ஓ எதிர்காலம்னு சொல்லு, படம் வரைகிறது நீ, உனக்கு தானே எல்லா கிரெடிட்ஸும் போகும், நான் ஜஸ்ட் நாயா பேயா அலைஞ்சு ஆர்ட் எக்ஸிபிஷன்ல உன் ஆர்ட்டை வைக்க பர்மிஷன் தானே வாங்கினேன் என சிலுப்பிக் கொண்டாள். அதிலேயே அதிதியின் முகம் வாடிவிட, என்ன திலோ இப்படி சொல்லிட்ட, எனக்காக நீ எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க தெரியுமா, ஏதோ எனக்கு வரதை வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதை நல்லா இருக்குன்னு ஊக்கப்படுத்தி என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததே நீ தானே, இதுல எனக்கு வர்ற பேரு புகழ் எல்லாமே உனக்கு தான் என்றாள் மனமுணர்ந்து. பேரு புகழ நான் வச்சுக்குவேன், பணத்தை நீ வச்சுப்பியாக்கும். திலோத்தமா மெல்ல தூண்டில் போட, பணம் என்ன பெரிய பணம், இதுல இருந்து கொட்டியா கிடைக்க போகுது, அதுவும் நான் ஏனோ தானோன்னு வரைகிறதுக்கு இந்த ஒரு தடவை பொருட்காட்சியில வைக்கிறதே பெரிய விஷயம், அப்படியே கொட்டி கொடுத்தாலும் அது உனக்கும் என் குடும்பத்துக்கும் தானே, நான் வேற நீங்களா வேறயா என குமுறினாள். சரி சரி ரொம்ப பொங்காத, இடம் வந்துருச்சு இறங்கு என்றதும் வண்டியில் இருந்து இறங்கியவள் நகராமல் நின்றாள். என்னடி நின்னுட்ட, வா திலோத்தமா அழைத்ததில், இல்ல திலோ நான் உள்ள வரல, நீ மட்டும் போயிட்டு வா என்றவள் அத்தனை நேரமும் கையில் வைத்திருந்த சற்று பெரிய அளவிலான சதுர சட்டத்தை அவளிடம் கொடுத்தாள்.
ஷூவின் சத்தம் எதிரொலிக்க பேண்ட் பாக்கெட்டினுள் கையை நுழைத்து வேக நடையுடன் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருந்த படங்களை பார்வையிட்டான் பிரணீதன். தி பெயிண்டிங்ஸ் என்ற கலைக்கூடத்தின் உரிமையாளன். ஓவியங்கள் அனைத்தும் அதனதன் இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்க அதில் திருப்தியுற்றவனுக்கு ஒரு இடம் மட்டும் வெறுமையாக இருந்ததில் அடர்ந்த புருவ மத்தியில் சுருக்கம் ஏற்பட்டது. அதே கேள்வியுடன் அருகில் நின்றிருந்த அவனது உதவியாளன் திவாகரை பார்த்தான். அதில் படபடத்த மனதை அடக்கிய திவாகர், இன்னும் கொஞ்ச நேரத்துல பெயிண்டிங் வந்துடும் சார் என்றான். கை கடிகாரத்தை ஒரு முறை பார்வையிட்ட பிரணீதனின் முகத்தில் கோபத்தின் சுவடு. 10 மணிக்கு எக்ஸிபிஷன் ஸ்டார்ட் ஆகுது, மணி இப்பவே 9. நம்ம ரூல்ஸ் படி அட்லீஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடியாவது பெயிண்டிங்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும் தானே திவா? அதை நீ அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட சொன்னியா இல்லையா என கேட்டவனது குரலில் இருந்த சினத்தில் திவாகர் பதறினான். ஐயோ, நான் எல்லாமே சொன்னேன் சார். அந்த பொண்ணுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்ட் ஷோ. பெயிண்டிங் நல்லா இருந்ததுனால நான் அதை உங்களுக்கு போட்டோ எடுத்து சென்ட் பண்ணினேன். நீங்க அப்போ பிஸியா இருந்ததால பார்க்கல, என்னையவே பார்த்து ஓகே பண்ண சொன்னீங்க. ஒரு இடம் ஃப்ரீயா இருந்ததுனால நான் தான் ஓகே பண்ணினேன். அந்த பொண்ணும் எல்லாத்துக்கும் தலைய தலைய ஆட்டுச்சு. ஆனா 2 நாளைக்கு முன்னாடி அந்த பெயிண்டிங் டேமேஜ் ஆயிடுச்சு. எப்படியாவது எக்ஸிபிஷனுக்கு முதல் நாள் கொண்டு வந்துடுறேன்னு ரெக்வஸ்ட் பண்ணுச்சு. நேற்று நைட்டு வர வெயிட் பண்ணேன் சார். அப்புறம் அந்த பொண்ணை கால் பண்ணி காலையில கொண்டு வரேன்னு சொன்னதுனால என்று மூச்சை அடக்கி கொண்டு தன் பக்க நியாயத்தை கூறினான் திவாகர். சொன்னதுனால நீயும் பைத்தியக்கார மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படிதானே? Have some sense Diva. நம்ம அவங்க இஷ்டத்துக்கு வளைஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்மளோட ரூல்ஸை பிரேக் பண்ணுனா அவங்கள கட் பண்ணி விட்டுருக்க வேண்டியது தானே. அதை நான் சொல்லி உனக்கு தெரியணுமா? மோர் தென் 5 years என் கூட இருக்கிற உன்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல திவா. பிரணீதன் கார பார்வையுடன் அதட்டினான். சாரி சார், எப்படி கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைச்சுதான் என தயங்கி மன்னிப்பு கேட்கும் போதே பரபரப்பாக உள்ளே நுழைந்தாள் திலோத்தமா. ஹலோ சார், ஒரு வழியா பெயிண்டிங் ரெடி ஆயிடுச்சு என்று திவாகரிடம் சிரித்து வைத்தவளை அழுத்தம் பொங்க பார்த்தான் பிரணீதன். ரெடியானது ஆகட்டும் மிஸ், அதை திரும்ப நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க. திவா, ஆபீஸ் ரூம்ல இருக்கிற வேற பெயிண்டிங் வச்சு மேனேஜ் பண்ணிடு என்று இருவருக்கும் கட்டளை கொடுத்தவன் நகர எத்தனித்தான். திலோத்தமாவோ திவாகரை பெரிய ஆள் என்று நினைத்து கொண்டிருக்க அவனுக்கும் மேல் ஒருவன் வாட்டசாட்டமாய் அவனுக்கே உத்தரவிட்டு மயக்கும் கூர்விழிகளுடன் நின்றிருந்ததில் அசந்து போனாள். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார் என்றவள் அவனிடம் பேச முயற்சிக்க பிரணீதன் அவளை கண்டு கொண்டான் இல்லை. எதிர்பாராம இப்படி ஆயிடுச்சு சார், இனிமே இந்த மாதிரி நடக்காது என்றிட, கண்டிப்பா இனிமே இப்படி நடக்காது, அதான் நான் உங்க ஆர்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கவே போறது இல்லையே. இந்த டிராமாவுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை miss, just get out from here என சீரலுடன் கூறிவிட்டு அலுவலக அறைக்குள் நுழைந்தான். அவள் தொங்கிய முகத்துடன் திவாகரை பார்க்க இப்போது வரை ஒரு மன்னிப்பை கூட கேட்காத திலோத்தமாவை எண்ணி எரிச்சுற்றவனுக்கு அந்த ஓவியத்தை விடத்தான் மனமில்லை. அதனை பார்த்தால் நிச்சயம் பிரணீதனுக்கும் பிடித்துவிடும் என்பது மட்டும் உறுதி. ஆனால் அவன் கலையை எந்தளவு ரசிக்கிறானோ அதே அளவு கலையை உருவாக்கும் கலைஞரிடம் நியாயத்தையும் நேரம் தவறாமையையும் எதிர்பார்ப்பான். அவனும் இதனை இப்பொழுது வரை பின்பற்றுகிறான். எந்த ஓவிய கலைஞரின் பணத்தையும் கொள்ளையடித்தது இல்லை, அவர்களை ஏமாற்றியதும் இல்லை. அந்த இருமாப்பு அதிகமாகவே இருந்ததில் கோபகுணமும் தன்னிச்சையாக வளர்ந்தது. திலோத்தமாவை அங்கேயே நிற்க சொல்லிவிட்டு அலுவலக அறைக்குள் நுழைந்த திவாகர் இன்னும் கோபம் தணியாமல் வேறொரு வேலையில் ஈடுபட்டிருந்த பிரணீத்தனை அழைத்தான். சார், உங்க கோபம் நியாயம்தான், ஆனா என்று இழுத்ததில் நிமிர்ந்து இரு புருவத்தையும் உயர்த்தினான். இதற்கு மேல் பேசினால் தனக்கும் குட்டுவிடும் என்று தெரியும் தான். ஆனாலும் தைரியத்தை இழுத்து பிடித்து பேசினான். ஒரு தடவை அந்த ஆர்ட்டை பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க முடிவை ரீகன்சிடர் பண்ணுவீங்க, ப்ளீஸ் சார் என்றான் கெஞ்சலாக. அஃப்கோர்ஸ் ரீகன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கலாம், ஆனா அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட ஏதோ சரியில்லை. அவன் முகத்திலே எனக்கு எந்த விதத்திலையும் உண்மை தெரியாதப்ப அவளோட ஆர்ட்ல மட்டும் எனக்கு எப்படி ரசனை வரும் என எரிந்து விழுந்தான். பெருமூச்சு விட்ட Diwakar, judge writings not the ரைட்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி you can judge the art, no need to judge the artist என முணுமுணுப்புடன் கூறிட பிரணீத்தன் முறைத்தான். இந்த அளவு அவன் எதற்கும் அழுத்தம் கொடுத்தது கிடையாது என்று பிரணீத்தனுக்கும் தெரியும் தான். அதனாலேயே தன் கோபத்தை விட்டு கொடுத்தவன், ஓகே அந்த பொண்ணை வர சொல்லு என்றான் இதழோர புன்னகையுடன். அதில் அகமகிழ்ந்தவன், thanks sir, ஆனா உங்களுக்கு சின்னதா பிடிக்கலனாலும் அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அப்போ கண்டிப்பா நான் அப்போஸ் பண்ண மாட்டேன் என கூறியதில், போடா முதல்ல என்று கேலியுடன் பார்த்தான். இதுதான் பிரணீத்தன். தன்னிடம் அழுத்தம் திருத்தமாக தன் எண்ணத்தை கூறுபவர்களின் கருத்தை நிச்சயம் ஆமோதித்து வாய்ப்பு கொடுப்பான். இக்குணமே அவனது வாழ்வையும் புரட்டி போட போகிறது என்று இப்பொழுது அவனுக்கு புரியவில்லை. திவாகரின் அழைப்பில் உள்ளே வந்த திலோத்தமா மீண்டுமாக பிரணீத்தனை ஆர்வம் வலிய சைட்டடித்துவிட்டு காகித மறைவில் இருந்த ஓவியத்தை காட்டினாள். சில நொடிகள் அதில் பார்வையை பதித்த பிரணீத்தனின் முகத்தில் எவ்வித அசைவும் இல்லை. கண்ணிமைக்க கூட தோன்றவில்லை அவனுக்கு. ஒரு இளவயது பெண்ணின் முன்பு பறந்து விரிந்து கிடந்தது இயற்கை அழகு. அதனை கண்மூடி ரசித்த நிலையில் எழில் கொஞ்சும் இயற்கையை அப்பெண்ணும் ஓவியத்திற்குள் ஓவியமாக தீட்டிக் கொண்டிருந்தாள். மெல்லச் சிரித்த அவ்விதழ்களையும் நீண்டு வளர்ந்த கூந்தலை பின்னலிட்டு முன்னால் போட்டுக்கொண்டு அதனை ஒரு கையால் வருடியபடி சித்திரத்தினுள் மூழ்கியிருந்த அந்த மங்கையின் அழகையும் கண்டு ஒரு நொடி அவனுள் மின்சாரமே தாக்கியது. இதுவரை பல வகையான ஓவியங்களை கடந்து வந்திருக்கிறான். சில நிர்வாண ஓவியங்களும் அதில் அடக்கம். அனைத்து விதமான சித்திரங்களையும் ரசித்து பழகியவனுக்கு உணர்வு ரீதியாக தாக்கிய ஓவியம் இது ஒன்றே. மார்வலஸ்! அவன் உதடுகள் சத்தமின்றி அசைந்தாலும் முதலாளியின் பிடித்தத்தை உணர்ந்த திவாகர், நான் சொன்னேன்ல சார் உங்களுக்கு பிடிக்கும்னு என்றான் வேகமாக.
தலையை ஆட்டி ஆமோதித்த பிரணீதன் தன்மீதே கவனத்தை வைத்திருந்த திலோத்தமாவை நோக்கி, இங்க ஆர்டிஸ்ட் சிக்னேச்சர் எங்க இருக்கு என கேட்டான். ஓவியம் வரைந்த பின் அதில் நிச்சயம் ஓவியனின் பெயர் சிறிய கையெழுத்தாகவோ அல்லது குறியீடாகவோ அல்லது முழு பெயராகவோ படத்திற்கு அடியில் இருக்கும். அதனையே அவன் கேட்டிட முதலில் அவன் என்ன கேட்கிறான் என்று புரியாமல் விழித்தவள் பின் அந்த ஓவியத்தில் எதையோ தேடினாள். இங்கதான் எங்கேயோ இருக்கும் என்று தடுமாறியவளை ஒரு கணம் நிதானமாக ஏறிட்டவன், இந்த படத்தை வரைஞ்சது யாரு என்றான். அவள் பேந்த பேந்த விழிக்கும் போதே குழம்பிய திவாகர், இந்த பொண்ணு தானே சார், அப்படிதான் என்கிட்ட சொன்னாங்க என்றிட, நோ, இதை இவ வரையல, உண்மையை சொல்லு, இது யாரோட ஆர்ட் என்றவனின் விழிகள் காட்டிய சினத்தில் மிரண்டவள் சற்று பொறுமை காத்தாள். எதையாவது எசகு பிசகாக உளறினால் மானம் போய்விடும் என்று தெரிந்திட திவாகரை பார்த்தவள், நான் எப்போ சார் இது நான் வரைஞ்சதுன்னு சொன்னேன்? எப்பவும் மத்தவங்க உழைப்ப நான் திருட மாட்டேன், இது என் ஃப்ரெண்டு வரைஞ்சது என்று நாசுக்காக கூறினாள். திவாகருக்கே இது அதிர்ச்சி தான். கடவுளே, இவகிட்ட இதை கூட நான் சரியாக விசாரிக்கலையா, இல்ல அவ என்கிட்ட இதை தெளிவா சொல்லலையா, எதுவா இருந்தாலும் இந்த மனுஷன் இப்ப என்னதானே வச்சு செய்வாரு என்று பதறினாள். பிரணீதனோ, உன் ஃப்ரெண்டு வரைஞ்சதுன்னா அவ வராம உன்னையே அனுப்பியிருக்கா, நான் அவளை பார்க்கணும் என கூர்மையுடன் வினவ, அது அவ வரல சார், வீட்டுல இருக்கா என்று பொய்யுரைத்தாள். ஏனோ அதிதியை பிரணீதன் பார்ப்பதில் அவளுக்கு உடன்பாடில்லை. ஏன்? ஒற்றை கேள்வியில் அவளை திணறடித்தவனை கண்டு நொந்தவள் மூச்சை இழுத்து விட்டாள். அவளுக்கு வெளி உலகம் தெரியாது சார், கொஞ்சம் மென்டல் இஷ்யூ இருக்கு, மத்தவங்க கிட்ட பேச ரொம்ப பயப்படுவா, ஆனா வரைகிறதுல ரொம்ப திறமை இருக்கு, அதான் அவளோட திறமை வீணாகிடக்கூடாதுன்னு நானே எல்லா ஆர்ட் கேலரியிலையும் ஏறி இறங்கி அவளோட உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக பாடுபடுறேன் என உருக்கமான குரலில் பேசியவள் தன்னை தியாகியாகவே சித்தரித்துக் கொண்டாள். திவாகர் தான் ச்சே, what a nice thought என்று வியந்தான். ஆனால் பிரணீதன் அவளை அமைதியாக ஆராய்ந்தான். சிறுவயதில் அவனது தாத்தா பூங்காவில் அமர்ந்து கூறியது இன்னும் நினைவில் இருக்கிறது. ஓவியன்றது கற்பனையை மட்டும் வரைகிறது இல்ல பிரணீத்தங்கம், அது ஒரு உணர்வு. இந்த பூங்கால இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்களையும் பாரு, எல்லாரோட வாழ்க்கையும் ஒரு சித்திரம்தான். ஒவ்வொரு மனுஷனும் ஓவியம்தான். அவங்கவுங்க வாழ்க்கைய வண்ணம் தீட்டுற விதத்துலதான் அவங்க கை தேர்ந்த ஓவியர்லான்ற சவாலே இருக்கு. சிலரோட வாழ்க்கை முறையை பார்த்தாலே அவங்களோட குணம் வெளிப்பட்டுடும். உன்னை கடந்து போற மனுஷங்க எல்லாரையும் ஓவியனா பாரு, அப்போ உன்னோட பார்வை மாறுபடும். நல்ல சித்திரம் எது, முகத்தை சுளிக்க வைக்கிற சித்திரம் எதுன்னு போக போக உனக்கே தெரிஞ்சிரும். மனுஷங்களையும் உன்னால சரியா எடை போட முடியும். இன்று வரை இதனை சிரத்தையாக கடைபிடித்துக் கொண்டிருப்பவனுக்கு எதிரில் இருப்பவள் தீண்டத்தகாத சித்திரம் என்று உள்ளுணர்வு அடித்துச் சொன்னது. ஆனாலும் அதனை ஆராயும் அளவு அப்போது நேரமின்றி போக திலோத்தமாவை தேர்ந்த சித்திரத்தை கண்காட்சியில் வைக்க அனுமதி தந்தான். அடுத்த முறை இதனை வரைந்த பெண்ணையும் அழைத்து வர வேண்டும் என்ற உத்தரவுடன்.
வெளியிலிருந்த அதிதிதான், என்ன உள்ள போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் திலோவை காணோம் என்று படபடப்பாக நின்றிருக்க திலோத்தமா சரியாக அங்கு வந்து அவள் தோள் மீது கை வைத்தாள். என்னாச்சு திலோ, ஏன் இவ்வளோ நேரம்? அதிதி கேட்டதில், அது ஒன்றும் இல்லை அதி, இப்ப வரைஞ்ச படம் அந்த அளவு நல்லா இல்லையா, அடுத்த தடவை நல்லா வரைய சொல்லியிருக்காங்க, நான் தான் கெஞ்சி கூத்தாடி இப்ப எக்ஸிபிஷன்ல வைக்க சொல்லியிருக்கேன் என சலித்தபடி கூறியவள், வந்தது வந்துட்டோம், அப்படியே அந்த கண்காட்சியை முழுசா பார்த்துட்டு போவோமா என கேட்ட திலோத்தமா ஜன்னல் வழியே பிரணீத்தனை தான் தேடினாள். உற்சாகம் முற்றிலும் வடிந்த நிலையில் இருந்த அதிதி, இங்கிருந்து என்ன செய்ய போறோம், வீட்டுக்கு போலாம் திலோ என்று முகம் சுருங்கிட, அதுவும் சரிதான் என்று திலோத்தமாவும் வண்டியை கிளப்பினாள். தொடரும்.